Tamil Cinema வை தாண்டி தென்னிந்தியாவில் விஜயோடைய மாஸ் என்னன்னு நமக்கெல்லாம் தெரியும். குறிப்பாக தென்னிந்தியாவின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தெலுங்கை தாண்டி கேரளாவில் மிகப்பெரிய மாஸ் வந்து விஜய்க்கு. அதுவும் சமீப காலமாக பார்த்திங்கன்னா அப்படி தெரிக்கிற மாதிரியான ஒரு மாஸ் வந்து லியோ படத்தினுடைய அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ, குறிப்பாக வந்து அந்த செலிப்ரேஷன், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் ஆந்திராவில் மட்டும்தான் பார்த்திங்கன்னா இந்த செலிப்ரேஷன் ஆரம்பிப்பாங்க இல்லைங்களா. ஒரு பெரிய ஹீரோக்களுடைய படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாள் நைட்டு ஒரு 9 மணிலேருந்து அந்த தேட்டர் வாசலில் வந்து கொட்டடிக்கிறது, பட்டாசு வெடிக்கிறது, பாட்டு பாடுறது, விடிய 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 இது நடந்துக்கிட்டே இருக்கும். அது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக வந்து அந்த லியோ பட சமயத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து 4:30 மணி 5 மணி காட்சிகள் தமிழ்நாட்டில் கிடையாது, ரத்து செய்யப்பட்டது. அது காரணம் முன்னால் நடந்த சில கசப்பான சம்பவங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த நேரம் பல பேர் என்ன பண்ணாங்க, கேரளாவுக்கும் பெங்களூருக்கும் போய் படம் பார்த்தாங்க. வந்து குறிப்பாக வந்து யூடியூப் சேனல்கள்லாம் வந்து, ஏன் நானே கூட போயிட்டு பெங்களூரில் போயிட்டு லியோ படத்தை பார்த்துட்டு அங்கேருந்துலாம் விமர்சனம் பண்ண வந்து, அப்படி ஒரு சாரர் வந்து கேரளாவுக்கெல்லாம் பாலக்காடுலாம் கிளம்பி போனவங்களாம் வந்து அப்படி போனப்போ பார்த்தீங்கன்னா அப்படி கொண்டாடி தீர்த்துட்டாங்க. அப்படியே அந்த வீடியோ காட்சியெல்லாம் கூட எடுத்துன்னு வந்தாங்க. இந்த விஜய்க்கு இப்படி ஒரு மாஸ் வந்து என்ன காரணம் ஏது அப்படின்ட்டு அவங்க கேரளா சினிமாவில் உள்ளவர்களுக்கு புரியவே இல்லை. வந்து இதை விட மிக சமீப உதாரணம் சொல்லணும்னா கோட் படத்தினுடைய படப்பிடிப்பு, அந்த கிளைமேக்ஸ் காட்சி தான், அநேகமாக கிளைமேக்ஸ் காட்சி தான் திருவனந்தபுரத்தில் உள்ள அந்த கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் அந்த காட்சி எடுக்க போய் திருவனந்தபுரம் அதை சுற்றியுள்ள பகுதி முதல்ல வந்த கூட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோட்டயம், மலப்புரம், ஒவ்வொரு இதுவாக வந்து கிளம்பி அவ்வளோ கூட்டம் வந்து டெய்லியும் அவர் வந்து அந்த ஹோட்டல்லேருந்து கிளம்பி அந்த ஸ்டேடியத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த ஹோட்டல் வாசலில் நின்னவங்க அந்த ஒவ்வொரு மாலையாக வந்து விஜய் வாங்கி போட்டுக்கிறது, ஒவ்வொரு கூடயும் ஒருத்தன் செல்ஃபி எடுத்தது, மேலே ஏறி செல்ஃபி எடுத்தது, ஒவ்வொருத்தையும் பார்த்தது, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது கூட நான் ஒரு சமயத்தில் பேசியிருந்தேன் வந்து, உண்மையிலே வந்து மலையாள நடிகர்களுக்கு எந்த பொறாமையும் காழ்ப்புணர்ச்சியும் அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா இதே வந்து விஜயோடைய ஒரு மாசம் வந்து பக்கத்து ஸ்டேட்டான ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ வேற ஒரு ஏதோ ஒரு இடத்துல வந்து இல்லை அது வந்து மராத்தியிலையோ நடந்திருந்தால் சும்மா இருப்பாங்களா வந்து அப்படின்னா, அவங்க ஏதாவது பாலிடிக்ஸ் பண்ணி அந்த புகழை அந்த ஃபேமஸை குறைக்கிறதுக்கான ஒரு வேலை பண்ணியிருப்பாங்க. காரணம் என்னன்னா, இங்கே நமக்குள்ளே தான் போட்டி இருக்குது, புதுசாக வேற ஒரு லாங்குவேஜ்லேருந்து ஒருத்தர் வராரு, அவர் படம் இங்கே ஓடுது, ஓஹோன்னு ஓடுது, ரசிகர்கள் ஒட்டுமொத்தமாக வந்து கொண்டாடுறாங்க, பார்க்குறாங்க அப்படின்னு. உண்மையிலே கேரள சினிமாவில் அங்குள்ள ஆர்டிஸ்டுகள், அந்த படைப்பாளிகள் மிக யதார்த்தவாதிகள் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அவங்க சினிமாவை சினிமாவை பார்ப்பார்கள், வாழ்க்கையை வாழ்க்கையை பார்ப்பார்கள். மம்முட்டி கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார் வந்து, நாங்களாம் எங்களுடைய முதல்வரை வந்து தரையில் தேடுகிறோம், நீங்கள் திரையில் தேடுகிறீர்கள் அப்படின்னு. அந்த திரையில் தேடுகிற முதல்வரை, இங்கே தேடுற முதல்வரை தான் அவங்க அங்கே கொண்டாடினாங்க. இதெல்லாம் சொல்ல வர்றதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ விஜய்க்கு எதிராக ஒரு சின்ன ஒரு சலசலப்பு கேரளாவில் உருவாகி உள்ளது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, மேபி வந்து. ஆனால் அது சில காரணம்லாம் வந்து நம்ம மலையாள நண்பர் வந்து சொன்னார் வந்து. சில காரணம்லாம் சொல்லும் பொழுது ஏற்றுக்கிற மாதிரி தான் இருந்தது வந்து. அது அப்படியே மெல்ல புகஞ்சு ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னு இருக்குங்க இல்லையா. அந்த இண்டஸ்ட்ரியே ரொம்ப சின்ன இண்டஸ்ட்ரி. அதே சமயம் வந்து தேட்டருக்காரங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் வந்து விஜய் படத்தை வாங்கி வெளியிடுறப்போ சந்தோஷப்படுவாங்க. அவங்களுக்கு காரணம் என்னென்னா, மம்முட்டி, மோகன்லால், பிருத்திவிராஜ் இவர்களை, துல்கர் சல்மான், பகத் பாசில் இவர்களை படத்தை தாண்டிய ஒரு வசூல் வந்து எங்களுக்கு கிடைக்குது. வசூல் கிடைக்கும்போது இன்ட்ரெஸ்ட் நல்ல விஷயம் தானே வந்து. அது அவங்களுக்கு வருமானம் தானே, கவர்மெண்ட்டுக்கு வருமானம் தான், டேக்ஸ் கட்டுறாங்க இல்லைங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. அது யாரும் ஒன்றும் இது பண்ணிக்கல. இருந்தாலும் திரும்ப சொல்கிறது என்னென்னா, அந்த மலையாள இண்டஸ்ட்ரி சின்ன இண்டஸ்ட்ரி. அந்த சின்ன இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து கண்டிப்பாக அந்த வருமானம் நமக்குள்ளே நம்ம ஆர்டிஸ்டுக்குள்ளே இருக்க வேண்டியதை இன்னொரு நடிகர் அதை எடுத்துன்னு போகிறது சரியா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சலசலப்புலாம் உண்டாகி அப்புறமா அதை அடங்கிடுச்சுன்னாங்க. இப்போ அந்த நண்பர் சொல்ல வந்தது என்னன்னு நான் வந்து இந்த வீடியோட கடைசியில் சொல்கிறேன் வந்து. விஜய்க்கு எதிர்ப்பு எப்படி உருவாகிறது, அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து கோட்டயம் டிஸ்ட்ரிக்ட் பூஞ்சார் அப்படின்ற ஒரு தொகுதியோட எம்எல்ஏ பிசி ஜார்ஜ் அவர் என்ன பண்ணுறாங்க, ஒரு சினிமா விவாதத்துக்காக வந்து ஒரு தொலைக்காட்சியில் உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சு கடும் காரசாரமான விவாதம் போயிட்டு இருக்கு வந்து. மம்முட்டி, மோகன்லால், அப்புறம் படைப்பாளிகள் அடூர் கோபாலகிருஷ்ணன், எம்டி வாசுதேவ நாயர் இப்படி பிரித்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த எம்எல்ஏ என்ன சொல்கிறார் வந்து, மம்முட்டி மோகன்லாலை தாண்டி என்னை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த நடிகர், மாசுள்ள நடிகர் அப்படின்னா அது விஜய் தான் அப்படின்னு டேரிங்காக அந்த விவாதத்தில் வந்து சொல்கிறார். அந்த டிபேட்டில் வந்து பேசுகிறாரு. பேசின பிறகு அந்த ஊடகத்தில் அது பெரிய பரபரப்பாகுது. பரபரப்பாகி இவருக்கு எதிராகவும் வந்து ஒரு கருத்துலாம் சொல்கிறாங்க வந்து, இவர் வந்து சட்டமன்ற உறுப்பினரா, இல்லை சினிமா டைரக்டரா, இல்லை டிஸ்ட்ரிபியூட்டரா, இல்லை விஜய்க்கு மேனேஜரா, இந்த மாதிரியான விமர்சனம்லாம் வரும்போது, நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான், நான் ஏன் சினிமாவை பற்றி பேசக்கூடாதா? உண்மையிலே நான் இருக்கிற அந்த கோட்டயம் அந்த டிஸ்ட்ரிக்டில் அந்த தொகுதியில் அவ்வளோ பேர் வந்து விஜய் ரசிகர்கள் இருக்காங்க. நான் பார்த்துருக்குறேன். நான் எனக்கே விஜயை பிடிக்கும், எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் வந்து விஜய் படம்னா பார்ப்பாங்க. மம்முட்டி மோகன்லால் படமும் பிடிக்கும். அதை தாண்டி இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஆர்வம் இருக்குது அப்படின்ட்டு தான் நான் சொல்லியிருந்தேன். நான் சொன்னதில் என்ன தப்பு அப்படின்போது அவருக்கு ஆதரவாகவும் சில பேர் பேசுகிறாங்க. நீங்கள் பக்கத்து ஸ்டேட் அப்படின்னு பிரிக்க வேணாம், அவர்களும் நம்ம சகோதரர்கள் தான். அவர் நடிகர் வந்து தமிழ் பேசுகிறாரு, இங்கே மலையாளத்தில் மலையாளிகள் பெரும்பான்மையான தமிழ் தெரியும், ஆனால் தமிழர்களுக்கு மலையாளம் வந்து தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படின்போது நம்ம வந்து பார்த்து கொண்டாடுறோம். அவருடைய படம் ஓடும்போது நமக்கும் வருமானம் தானே. திரும்ப அதை தான் சொல்கிறது வந்து ரைட்டு வந்து அவர் நாளைக்கே கூட இந்த மலையாள படத்தில் கூட மலையாள இண்டஸ்ட்ரிகளோட ஒரு படம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு அதுக்கான இப்போ வாய்ப்பு கிடையாது. தளபதி 69 தான் அவருடைய கடைசி படம். சொல்ல வரதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு எம்எல்ஏ வந்து ஒரு ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் அப்படி போல்டாக அடிக்கிறாப்புல. இது ஒரு பக்கம் இருக்கும்போது, வயநாடு வயநாடில் உள்ள ஒரு அந்த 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 வயநாட்டினுடைய சப் கலெக்டர் உமேஷ் கேசவன் நினைக்கிறேன். இதுவும் வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த உமேஷ் கேசவன் என்ன சொல்கிறாரு ஒரு இன்டர்வியூவில், இந்த வயநாடு பகுதியினுடைய பின்தங்கிய பகுதி, மிகவும் பின்தங்கிய பகுதி, மிகவும் பின்தங்கிய பகுதியில் இன்னும் பழங்குடியின மக்கள்லாம் இருக்காங்க. வந்து அந்த பழங்குடியின மக்கள் பின்தங்கிய பகுதியில் இருக்கக்கூடிய சில குழந்தைகள், மாணவர்கள், இவங்ககிட்டலாம் போய் நான் ஒரு சர்வே ஒன்று எடுத்தேன். நான் அப்படியே போயிட்டு பேச ஆரம்பித்தோடனே இந்த மாணவர்கள், இந்த குழந்தைகளுக்கெல்லாம் தமிழ் தெரியாது. இந்த மலையாளிகளுக்கு மலையாளம் மட்டும்தான் தெரியும். ஆனால் நான் வந்து சில சமயம் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது, பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது, விஜய் நடித்த ஒரு படத்திலிருந்து ஒரு காட்சியை, ஒரு வசனத்தை அச்சு பிசுறாமல் பேசுகிறாங்க. அது இதுதாங்க நான் திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு வந்து உலகத்தில் உள்ள எந்த நடிகராக இருக்கட்டும் வந்து குழந்தைகளுக்கு பிடித்தமான ஒரு நடிகராக மாறிட்டாங்க. நான் விஜய் தூக்கி வச்சு பேசல, குழந்தைகளுக்கு பிடித்தமான ஒரு நடிகராக மாறிட்டாங்களா அவங்க தாங்க ஸ்டார் நடிகர், மிகப்பெரிய ஸ்டார் நடிகர். நீங்கள் உலகத்தில் எல்லாரும் பாருங்க, ஜாக்கி சான்லேருந்து டாம் குரூஸ்லேருந்து எல்லாரும் அப்படியே வருஷப்படுத்திட்டு வாங்க. நீங்கள் வந்து சார்லி சாப்ளின் கூட அங்கேருந்து ஆரம்பித்து கொண்டு வாங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்லேருந்து கூட குழந்தைகளுக்கு பிடித்தமான நடிகராக ஃபேமிலி ஆடியன்ஸ் நடிகராக மாறுகிறார்கள். அதுதான் விஜய். அவர் என்ன சொல்கிறாரு உமேஷ் கேசவன், ஐயா நான் போய் ஒரு தடவை காரை நிறுத்திட்டு அப்படியே வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு பகுதியில் குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. விளையாடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு சுத்தமாக தமிழ் தெரியாது. அவங்க ஃபேமிலியில் யாரும் தமிழும் கிடையாது, சுற்றி உள்ளவங்க யாரும் தமிழ் ஆட்களும் கிடையாது. அந்த குழந்தைங்களுக்கு மலையாளம் மட்டும் தான் தெரியும். ஆனால் விஜய் நடித்த ஒரு படத்தினுடைய வசனத்தையும் ஒரு காட்சியையும் அப்படி அச்சு பிசுறாமல் பேசுகிறாங்க. அப்படின்னும் பொழுது அவர் என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த திரைப்படத்தின் மூலமாக கல்வியை கொடுத்தான்னா இவங்களுக்கு அவர் சொல்ல வந்த காரணம் அதுதான். வந்து விஜயை புகழ்ந்தோ அல்லது போற்றி அது பண்ணுறதுக்காக இல்லை. அவருடைய ஐடியாலஜிக்கல் என்னென்னா, ஒரு ஃபிலிம் எடுத்து ஒரு படத்தின் மூலியமாக ஒரு கல்வியை கொடுத்தோம்னா அது ஈஸியாக போய் ரீச் ஆகும். நீ உட்காந்து வாத்தியார் சொல்லி கொடுக்குறத விட ஒரு படமாக எடுத்து அந்த படத்தின் மூலமாக சொன்னால் இவங்களுக்கு போய் சேரும், இவங்களை பாதி பேர் வந்து பள்ளிக்கூடம் வராதவங்க அப்படின்ற ஒரு விஷயத்து விஜயை எடுத்து பேசணும். திரும்ப பார்த்தீங்கன்னா 175 அடியில் வந்து இங்கே நீங்கள் தமிழ்நாட்டில் கூட யாரும் வைக்கலைங்க. வந்து கேரளாவில் ஒரு ரசிகர் வந்து திருச்சூரில் வந்து விஜய்க்கு கட் அவுட் ஒன்று வைக்கிறார். உண்மையிலே மற்ற ஸ்டேட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தமிழ்நாட்டிலேயே கேரளாவில் இருந்தோ அல்லது வந்து ஆந்திராவில் இருந்தோ கர்நாடகாவில் இருந்தோ ஒரு நடிகர் இங்கே ஃபேமஸ் ஆகிறார், கொண்டாடப்படுறார், அந்த உயரத்துக்கு ஒரு கட் அவுட் வச்சுருந்தா கண்டிப்பாக எரிச்சலாயிருப்பாங்க. நம்ம ஊர் நடிகர்கள், ஹீரோக்கள் கண்டிப்பாக எரிச்சலாயிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த கட் அவுட்டை இறக்கியிருப்பாங்க. நான் சொல்கிறேன், நம்ம ஒன்றும் இதெல்லாம் சொல்ல, வத்தாரை வாழ வித்தார் வாழ வைக்கும் தமிழகம் தான், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் கேரளாவில் ஒரு ரசிகர் அவ்வளோ உயரத்தில் வைக்கிறார். வச்சபோது அது முறைப்படி பர்மிஷன் வாங்கலைன்ற ஒரு விஷயம் வரும்போது அந்த கட் அவுட் இறக்கப்படுகிறது. அதுக்குள்ளே வந்து மீடியாவில் வந்து பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகுது. குறிப்பாக வந்து விஜய் லியோ படத்திற்கு திருநெல்வேலி, தென்காசி இந்த பகுதியிலலாம் வந்து டிக்கெட் கிடைக்காதவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அங்கேருந்து செங்கோட்டை வழியாக புனலூர் காட்டுக்குள்ளே ஃபாரஸ்ட் வழியாக போனீங்கன்னா ஈஸியாக புனலூரில் போய் படம் பார்த்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, திருநெல்வேலி, தென்காசி, சங்கரன்கோயில், செங்கோட்டையில் இருக்கிற ரசிகர்கள் பூரா கிளம்பி சைக்கிளில் மோட்டார் பைக்கில் அங்கே போயிருக்காங்க. போனால் அங்கே இருக்கிறவங்க வந்து, ஏன் சேட்டா அவங்களுக்கு நாங்களே டிக்கெட் கிடைக்காம இங்கே அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம், நீங்கள் வந்து இங்கே வந்து நிற்கிறீங்க அப்படின்ற அளவுக்கு ஆயிருக்கு வந்து. இது என்னென்னா விஜயோட இந்த மாஸ் வந்து அந்த கேரளாவில் இங்கே இருக்கிற அளவுக்கு அப்படியே கேரளாவில் கொண்டாடுறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா கோட் படப்பிடிப்பு நடக்கும் பொழுது அந்த திருவனந்தபுரத்தில் அப்படி கொண்டாடி தீர்த்துட்டாங்க. இப்போ தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சப்போ அப்போ கேரளா ரசிகர்களுக்கு என்ன சொல்லுவீங்க அப்படின்னு அதையும் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா இங்கே தமிழகத்தில் இலக்கிய அணி, வழக்கறிஞர் அணி, அப்புறமா வந்து ஒவ்வொரு அணியாக இருக்கும் பொழுது கேரளாவிலும் இருக்குது தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கட்சியினுடைய அணிகள் இருக்குது. அங்கே ஏற்கனவே வந்து விஜய் மக்கள் இயக்கம் இருக்குது. அந்த மக்கள் இயக்கம் தான் இப்போ கட்சியாக மாறி இருக்குது. எப்படியாப்பட்ட ஒரு செல்வாக்கு வந்து அந்த இடத்தில் கண்டிப்பாக ஒரு சின்ன சலசலப்பு இல்லாமல் எல்லாரும் வந்து, அது மம்முட்டியாக இருக்கட்டும், மோகன்லால் இருக்கட்டும், பிருத்திவிராஜ், துல்கர் சல்மான், பகத் பாசில் எல்லாரும் ஒரு பெருந்தன்மையோடு நடந்துக்கிறாங்கப்பா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்பொழுது நமக்கு தெரிந்த அந்த நண்பர் சொன்ன விஷயம் என்னன்னா, இப்போ கோட் படம் செப்டம்பர் 5ஆம் தேதி வரப்போகிறது. அதற்கு போட்டியாக துல்கர் சல்மான் நடித்த லக்கி பாஸ்கர்ன்ற ஒரு படத்தை இறக்க போகிறாங்க. ஆக்சுவலாக என்னன்னா 5ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது, செப்டம்பர் 5. 7ஆம் தேதி லக்கி பாஸ்கர் ரிலீஸ் ஆக போகுது, துல்கர் சல்மான். இப்போ அங்கே இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காரங்க என்னன்றாங்க, அவங்க வைக்கிற கோரிக்கை தான் வந்து விஜய் படம் ரிலீஸ் ஆகுது, விஜய் படத்துக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்குது, திருவனந்தபுரத்தில் அந்த படத்தை வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க, அதுக்கான ஒரு மாஸ் இருக்குது, இப்போயே வந்து புக்கிங் போயிட்டே இருக்குது. அதனால் ஐயா நீங்கள் வந்து ஒரு வாரம் தள்ளி வாங்கன்றாங்க. முடிய முடியாதுன்னாங்க. நான் 2 நாள் தள்ளி வரேன்ல, அந்த 2 நாள் கலெக்ஷன் போதுமா அப்படின் போது, இல்லை 2 நாள் கலெக்ஷன் போதாது, விஜய் படம் ஒரு வார கலெக்ஷன் பெரிய கலெக்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதிலிருந்து தான் ஒரு புகைச்சல் உருவாக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு விஷயம். இது எந்த அளவிற்கு உண்மைன்னு தெரியல. ஒருவேளை லக்கி பாஸ்கர் பெரிய படமாக அமையுமா, இல்லை லக்கி பாஸ்கர் தள்ளி போகுமா? ஏன்னா அதுக்கு அடுத்த வாரமே மோகன்லால் ஒரு படம் வருது. ஓகே, ஏன்னா அப்படி வந்து நம்ம ஒரு ஒரு விஜய்க்கு எதிரான ஒரு சம்பவம் அப்படின்போது தளபதி 69 படத்துக்கு அப்புறம் அவர் வந்து அரசியலுக்குள் போயிடுறாரு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.